அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய சிறுமலர் மெட்ரிக் பள்ளியில் படிக்கின்ற பிள்ளைகளின் பாசமான பெற்றோரே, உடன்பிறப்புகளே, சிறுமலர் மெட்ரிக் பள்ளியில் படிக்கின்ற அன்பான குழந்தைகளே, அன்பான விருந்தினர்களே, முதன்மை விருந்தினர்களாக இங்கே வீற்றிருக்கின்ற சேலம் மறை மாவட்டத்தின் அருள் பணியாளர்களே, முக்கியமாக பேரருள் திரு மைக்கேல் ராஜ் செல்வம், பேரருள் திரு ஜேக்கப், பேரருள் திரு கென்னடி, பேரருள் திரு கிரகரி ராஜன், இந்த பள்ளியின் முதன்மை தந்தை டேவிட், இன்னும் எல்லா அருள் பணியாளர்களே, I am very happy to see all of you today. Annual day, ஆண்டு விழா. முக்கியமாக இந்த பள்ளிக்கு பிள்ளைகளை அனுப்புகின்ற பெற்றோரின் விழா, இந்த குழந்தைகளின் விழா, மகத்தான ஆசிரியர்களின் விழா. எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் ஜோரா கை தட்டுங்க பார்க்கலாம். ஸோ எத்தனையோ பணிகள் இருந்தாலும் ஆண்டு விழாவில் அவ்வப்போது நான் கலந்து கொள்வதன் நோக்கம் இந்த பள்ளிக்காக உழைக்கின்றவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும். இந்த பிள்ளைகள் இன்னும் நன்கு வளர அவர்களுக்கு ஆலோசனை வழங்கி புது தெம்பை தர வேண்டும். அவை எல்லாவற்றை விட முக்கியமாக இங்கே திரளாக கூடி வந்திருக்கின்றீர்களே, பாசமான பெற்றோர் நம்பிக்கை வைத்து என் பிள்ளை உருவாக்க வேண்டும். தந்தை மகற்காற்றும் உதவி அவையத்து முந்தி இருக்க செயல். என் பிள்ளை முன்னே இருக்க வேண்டும். பிள்ளைகள் மட்டுமல்ல, இங்கே பெற்றோரும் உடன் பிறந்தவர்களும் முன்னே இருந்தார்கள். அவர்களை பாராட்ட வேண்டும், அவர்களுடைய நம்பிக்கைக்கு நன்றி கூற வேண்டும் என்றுதான் சேலம் மறை மாவட்ட ஆயர் இந்த பள்ளிகளின் தலைவர் என்கின்ற முறையில் நான் இங்கே வந்திருக்கிறேன். இந்த அன்பார்ந்த பெற்றோர்களுக்கு நன்றி கூறி எல்லாரும் ஜோரா கைதட்டுங்க பார்க்கலாம். அன்பார்ந்த பெற்றோரே, நீங்கள் உங்கள் பிள்ளைகளை பெற்றெடுத்தீர்கள். இங்கே இருக்கிற எங்கள் அன்பான தம்பி ஃபாதர் டேவிட், மற்ற ஆசிரியர்கள் ஒவ்வொரு நாளும் அவர்களை புதிதாய் பெற்றெடுக்கிறார்கள், பாடுபடுகிறார்கள். நன்றி அவர்களுக்கு. பாருங்கள், இன்றைக்கு ஒரு முக்கியமான தலைப்பை பற்றி உங்களோடு ஒரு சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நம்ம எல்லாரையும் படைத்தது கடவுள்தான். எந்த மதத்தினராக இருந்தாலும் நான் இங்கேருந்து ஆகாயத்திலிருந்து துள்ளி குதிச்சேன்னு சொல்ல முடியாது. அதற்கு நன்றியோடு இருக்க வேண்டும். நமக்கு நொடிகளை, நிமிடங்களை, மணிகளை, நாள்களை, வாரங்களை, மாதங்களை, ஆண்டுகளை கொடுத்தது கடவுள்தான். அதை மறந்துவிடவே கூடாது. காலம் பொன் போன்றது, கடமை கண்ணானது என்று சொல்வார்கள். இந்த காலத்தை நாம் எல்லாரும் நன்கு பயன்படுத்த வேண்டும். நான் பயன்படுத்த வேண்டும், நீங்கள் பயன்படுத்த வேண்டும். நான் அடிக்கடி சொல்லுவேன், we all have something in common with all the great persons. நம் எல்லாருக்கும் மிகச்சிறந்த மனிதர்களோடு பொதுவாக ஒன்று உள்ளது. அது என்ன? அது a twenty-four hour day, இருபத்தி நான்கு மணி நேரம்தான். நாட்டு தலைவர்களுக்கு, திருத்தந்தைக்கு, எல்லாருக்கும் இருபத்தி நான்கு மணி நேரம்தான். It is how we make use of it that makes all the difference. அதை எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதில் தான் வித்தியாசம் அடங்கியுள்ளது. பிரியமானவர்களே, காலத்தை நன்றாக பயன்படுத்துங்கள். பெற்றோரே, ஆசிரியர்களே, அருள்பணியாளர்களே, அன்பான மாணவ செல்வங்களே, காலத்தை நன்றாக பயன்படுத்துங்கள். யாருக்காக நான் காலத்தை பயன்படுத்துகிறீர்கள்? யாரோடு காலத்தை பயன்படுத்துகிறீர்கள்? அது ஒரு முக்கியமான கேள்வி. With whom you spend your time? For whom you spend your time? For what you spend your time? அதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும் பிரியமானவர்களே. Time lost is life lost. வாழ்க்கை வீணாக்கப்படுவது எதனால்? நேரம் வீணாக்கப்படுவதால். எவ்வளவு நேரம் ஒவ்வொரு நாளும் வீணாக்கப்படுகிறது பாருங்கள். ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முன் யாரும் மொபைலில் இவ்வளவு நேரம் பேசவில்லை, மொபைலே கிடையாது. இப்போது மொபைல் பயன்படுத்தப்படுகிறது. பல நேரங்களில் இல்லை, சில நேரங்களில் நல்லதுக்காக பயன்படுத்தப்படுகின்றது, பல நேரங்களில் வீணாக பயன்படுத்தப்படுகிறது. வாழ்க்கையை இழந்து விடாதே, வீணாக நேரத்தை செலவழித்து என்று நினைவு கூட்ட நான் இன்றைக்கு உங்கள் மத்தியிலே நிற்கின்றேன். பாருங்கள், விவிலியத்துல சில அழகான செய்திகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. பைபிள்ல பாருங்க, திருப்பாடல் தொண்ணூறு பன்னிரண்டு இப்படி சொல்லுகிறது, Teach us to number our days that we may get a heart of wisdom. எங்கள் வாழ்நாளை கணிக்க எங்களுக்கு கற்றுத்தாரும், அப்போதுதான் இதயத்தின் ஞானத்தை நாங்கள் கற்றுக்கொள்வோம். ஐயோ, நேரமே தெரியாம சில பேர் டிவி பார்த்துட்டு இருக்காங்க, நேரமே தெரியாம சில பேர் பொழுதுபோக்கு கொண்டு இருக்கிறார்கள். ஞானத்தை, இதயத்தின் ஞானத்தை அடையும் பொருட்டு teach us to number our days. மத்தேயு ஆறு முப்பத்தி மூணுல இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. எதை தேடுகிறீர்கள்? முக்கியமானதை தேடுகிறீர்களா? புலன் இன்பத்தை தேடுகிறீர்களா? எல்லாவற்றுக்கும் மேலாக கடவுளுடைய அரசை, அவருடைய மதிப்பீடுகளை தேடுங்கள். பிறகு மற்றவையெல்லாம் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும். நாம் தேடுவது ஆடு மாடுகள் தேடுவது போல இருந்துவிடக்கூடாது. பிரியமானவர்களே, இன்னொரு அருமையான பகுதி நான் வாசித்தேன். Let your eyes directly look forward. நான் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், கலெக்டர் ஆகணும். இந்த பிள்ளைகள் எல்லாம் directly look forward, எப்படி உருவாக வேண்டும் என்று அவர்கள் பார்க்க வேண்டும். Let your gaze be straight before you. Do not swerve to the right or left. வலப்பக்கமும் இடப்பக்கமா திரும்பாதே. உன் குறிக்கோளை, லட்சியத்தை மனத்தில் வைத்து செயல்படு. பெற்றோரே, உங்களுக்கும் அதுதான் சொல்லப்படுகிறது. குறிக்கோள் இல்லாமல் வாழ்ந்து விடாதீர்கள். இன்னொரு பெரிய மிஸ்டேக் என்ன தெரியுமா? செய்ய வேண்டியதை விட்டுட்டு செய்யாத இன்னைக்கு செய்து கொண்டு இருக்கிறது. நாளைக்கு பார்த்துக்கலாம், அடுத்த வாரம் பார்த்துக்கலாம், அடுத்த மாசம் பார்த்துக்கலாம், அடுத்த வருஷம் பார்த்து கொள்ளலாம். எங்க வீடு ஒழுவுது, மழைக்காலம் வேற வருது, வீட்டை ரிப்பேர் பண்ணணும், மனைவி சொல்றாங்க. இல்ல அப்புறம் பார்த்துக்கலாம். ஏங்க இருமிக்கிட்டே இருக்கீங்க, டாக்டர்கிட்ட காட்டுங்க, என்னதான் ப்ராப்ளம் உங்களுக்கு? இல்ல அடுத்த வாரம் டாக்டர்கிட்ட போய்க்கலாம். ஏங்க பையனுக்கு எக்ஸாம், அவனுக்கு கொஞ்சம் சொல்லி கொடுங்களேன், நீங்க கூட டிகிரி தான் வாங்கியிருக்கிறீங்க. இல்ல டியூஷனுக்கு போகட்டும், நான் கொஞ்சம் கூட சொல்லி கொடுக்க மாட்டேன். அப்ப என்னதாங்க செய்யலாம்? வா ரெண்டு பேரும் சினிமாவுக்கு போவோம். எது முக்கியமோ அது முக்கியமாக அந்த கணவருக்கு படவில்லை பாருங்க.
The main thing is to have the main thing as the main thing. வாழ்க்கையில எது முக்கியமோ அதை முக்கியமாக செய்வதுதான் மிக மிக முக்கியமானது என்பதை மறந்துவிடக்கூடாது. பிரியமானவர்களே, இன்றைக்கு சிறுமலர் பள்ளி, மெட்ரிக் பள்ளி உங்கள் எல்லாரையும் அழைக்கிறது. பிள்ளைகளுக்கு முக்கியமானதை கற்றுக்கொள்ளுங்கள், கற்றுக் கொடுங்கள். நீங்களும் முக்கியமானதை செய்யுங்கள். பிள்ளைகளுக்கு நேரம் ஒதுக்குங்கள். விவிலியத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, lead your life in accordance with your vocation. உங்கள் அழைப்புக்கேற்ப வாழ்க்கை நடத்துங்கள் என்றார் பவுலடியார். பெற்றோரே, நல்ல பெற்றோராக இருங்கள். ஆசிரியர்களே, நல்ல ஆசிரியர்களாக இருங்கள். அருள் பணியாளர்களே, நல்ல அருள் பணியாளர்களாக இருங்கள். அந்த நல்ல என்றதுக்கு என்ன அர்த்தம்? செய்ய வேண்டியதை உடனே செய்யுங்க அப்படின்னு அர்த்தம். நேரத்தை வீணாக்காதீங்க என்று அர்த்தம். முக்கியமானதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க என்று அர்த்தம். ஒரு ஆசிரியர் சொல்லி கொடுத்தாராமே, ஒரு ஜாடியை வைத்து அதுல பெரிய பெரிய கல்லெல்லாம் போட்டாராம். இதுல இடம் இருக்கா? பிள்ளைங்களாம் சொன்னாங்க இடமே இல்லை. உடனே கூழாங்கல்ல போட்டாராம். இடமே இல்லைன்னு சொன்னீங்க பாருங்க, நூறு கூழாங்கல்ல இது உள்ள போட்டா இன்னும் இடம் இருக்கு. இப்ப இடம் இருக்கா? இப்ப நிச்சயமா இடமே கிடையாது. அப்புறம் அவரு ஒரு லிட்டர் மணலை கொட்டினாராம். இடம் இருந்தது பாருங்க. இப்ப இடம் இருக்கா? கொஞ்சம் கூட இடமே இல்லை. அப்புறம் ஒரு லிட்டர் தண்ணி ஊத்துனாராம் பாருங்க. இடம் இருக்கா? இடம் இருந்தது. தண்ணிக்கும் இருந்தது, பெரிய கல்லுக்கும் இருந்தது, கூழாங்கல்லுக்கும் இருந்தது, மணலுக்கும் இருந்தது, தண்ணிக்கும் இடம் இருந்தது. நினைச்சு பாருங்க, அந்த ஜாடியில தண்ணி ஃபுல்லா இருந்திருந்தா கூழாங்கல்ல போட முடியுமா? மணலை போட முடியுமா? அந்த பெரிய கல்லை போட முடியுமா? போட முடியாது. முக்கியமானதை செய்வோம். விவிலியத்திலே மீண்டும் சொல்லப்பட்டிருக்கிறது, பவுலடி பேதுரு எழுதிய முதல் திருமுகத்துல, உங்கள் நேரத்தை செலவழித்ததற்கு நீங்கள் கணக்கு கொடுக்க வேண்டும். உங்கள் வாழ்நாளை எப்படி வாழ்ந்தீர்கள் என்று கடவுளுக்கு கணக்கு கொடுக்க வேண்டும். நேரத்தை நன்கு பயன்படுத்துவோம். இந்த பிள்ளைகள் நேரத்தை பயன்படுத்தி பெற்றோருக்கு பெருமை சேர்க்கட்டும். நாம் எல்லாரும் நேரத்தை பயன்படுத்தி ஒருவர் ஒருவருக்கு, இந்த சமூகத்துக்கு, தேவையில் இருப்பவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்போம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Thank you.